துவக்கத்திலா முடிவிலா? Praise the Lord. உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வரும் காலம் வளமை மிக கொழிக்கும். யோபு எட்டு ஏழு. இதை ஆபிரகாமின் வாழ்விலிருந்து நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். ஆம், ஆண்டவர் வாக்கின்படி நூறாவது வயதில் தனக்கு பிறந்த அருமை மகன் ஈசாக்கை பலியிட வேண்டும் என ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொன்ன பொழுது ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கும்? இல்லை, அவர் தானே கொடுத்தாரு, உன் சந்ததியை மணலத்தனையாக பெருக்குவேனும் சொன்னாரே, இப்போ போய் சந்ததியே இல்லாதபடிக்கு உன் மகனை எனக்கு பலியிடு அப்படின்னு சொல்றாரே என மிகவும் மனம் வருந்தி, ஏன்பா இதுக்கு நீங்க ஈசாக்கை எனக்கு கொடுக்காமலே இருந்திருக்கலாம், சந்தோஷத்தை என்னிடம் காண்பித்து விட்டு கொடுத்து விட்டு இப்பொழுது அதை அறவே எடுக்கும் வண்ணமாக அவனை பலியிட சொல்கிறீர்களே, நீர் வாக்கு மாறாதவரே, ஈசாக்கு இறந்து விட்டா எப்படி என் சந்ததி பெருகும், எப்படி உங்களுடைய வாக்கு பலிக்கும், அதனால் கொஞ்சம் உங்க முடிவை மாத்திக்குங்களேன் என்று சில சமயம் நாம் ஆண்டவருக்கு சஜஷன் கொடுக்கிறது மாதிரி ஆபிரகாம் ஆண்டவருக்கு பாடம் எடுக்கவில்லை. மாறாக அவர் சொன்னவுடன் எந்த மறுமொழியும் ஆண்டவரிடம் சொல்லாமல் அவர் பலியிட ஈசாக்கை அழைத்து கொண்டு சென்றார் என நாம் தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு மூன்றில் வாசிக்கின்றோம். ஆபிரகாமின் மனதிற்குள் எவ்வளவு பாரம் இருந்திருக்கும். என்னுடைய ஒரே மகன், அதுவும் என் செல்ல மகனை என் கையாலே நான் சாகடிக்க போகிறேனே என்ற பாரம் எவ்வளவு அழுத்தி இருக்கும் அவர் மனதை. துவக்கத்தில் அந்த பாரம் அதிகமாக தெரிந்திருக்காது. ஆனால் போக போக கழுதைக்கு சேணமிடும் பொழுது, வேலைக்காரரையும் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு செல்லும் பொழுது, எரிபலிக்கு தேவையான விறகு கட்டைகளை வெட்டிய பொழுது, மோரியா மலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாரம் சிறிது சிறிதாக கூடிக்கொண்டே போயிருந்திருக்கும். மலைக்கு சென்ற பின் பலியிட ஈசாக்கை படுக்க வைத்து விறகு கட்டைகளை அவன் மேல் பரப்பும் பொழுதும், அவனை வெட்ட கத்தியை எடுக்கும் பொழுதும் அவரின் இருதயமே வெளியே வந்திருக்கும். அது வரைக்கும் அமைதியாய் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஆண்டவர் கத்தி ஈசாக்கின் உடம்பின் மேல் படப்போகும் பொழுது சொல்கிறார், பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாத, உன்னுடைய ஒரே மகனையும் எனக்கு பலியிட தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி, நான் உன் மீது ஆசிகளை பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபை பலுகி பெருகச் செய்வேன் என இன்னும் தன் வாக்கை உறுதிப்படுத்தி அவனை அவரை ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் அநேகம் உண்டு. ஆபிரகாம் பாரத்தை தன் மனதில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையை வெளியில் காண்பிக்கிறார். ஆம், வேலைக்காரர்களிடம் இங்கேயே காத்திருங்கள், நானும் பையனும் திரும்பி வருவோம் என தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு ஐந்தில் சொல்வதிலிருந்து ஆபிரகாம் கடவுள் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார் என தெளிவாக தெரிகிறது. திரும்பி வருவோம். அப்படி என்றால் எனக்கு ஆண்டவர் சொன்னபடி நான் செய்தால் நான் மகிழும்படி ஆண்டவர் ஏதாகிலும் செய்து என் மகனை தப்புவிப்பார் என்ற நம்பிக்கை எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது பாருங்கள். ஆம் அன்பானவர்களை, நாமும் கூட இதற்கு மேலே என்னால் தாங்கவே முடியாது, இதுதான் என்னுடைய லிமிட் என்று எப்பொழுது நாம் நினைக்கின்றோமோ அப்பொழுது நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்வோம். அந்த இடம்தான், அந்த நேரம்தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட என்று ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இடம், நேரம் என்று. ஆம், பாரத்தை உள்ளே வைத்துக் கொள்ளுவோம், ஆனால் நம்பிக்கையை வெளியிலே சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்று சொன்ன ஆபிரகாமை போல என் கண் கடன் பிரச்சனையை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், என் வியாதியை, என் பலவீனத்தை, என் துன்பத்தை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என சொல்ல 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 சோர்ந்து போகாமல் நான் சொல்லிக்கொண்டே இருந்து ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு கதறிக்கொண்டே இருந்தோம் என்றால் நிச்சயம் ஆபிரகாமுக்கு செய்ததை போல நமக்கும் முடிவில் மாபெரும் வெற்றியை தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆபிரகாம் பலி கொடுக்க கிளம்பிய உடனேயே உன் விசுவாசம் பெரியது என பலிக்கான ஆட்டுக்குட்டியை ஆண்டவர் காண்பித்திருக்கலாம். ஆனால் மகன் மேல் கத்தியை ஓங்கும் பொழுதுதான், அதாவது முடிவில்தான் ஆண்டவர் வழியை காண்பிக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, அவர் காட்டும் பாதையில் நின்று விடாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அவ்வளவுதான் என்று முடியாத நிலைக்கு நாம் வரும் பொழுதுதான் அற்புதம் நடக்கும். ஆகவே பாதையில் நின்று விடாமல் கடைசி வரை தொடர்ந்து போராடி வெற்றியை பெறுவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, நீர் எங்களுக்கு பொறுமையை கற்றுத்தரப் போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமேன்.